வணக்கம் நண்பர்களே. தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தெய்வம் முருகப்பெருமான். நம்முடைய புராண இதிகாசங்கள்ல எவ்வளவோ கடவுள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒரு சிவாலயம் போனோம் அப்படின்னா எவ்வளவோ கடவுள்கள் இருக்கிறாங்க. ஒரு விஷ்ணு ஆலயம் போனோம் அப்படின்னா அங்கேயும் எவ்வளவோ கடவுள்கள் இருக்கிறாங்க. இது போக நம்மளுடைய வரலாறுகள், புராணங்கள், இதிகாசங்கள், பல்வேறு விதமான ஆகமங்கள் எல்லாம் பல விதமான கடவுள்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இத்தனை தெய்வங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு முருகனுக்கு இருக்கிறத நாம பார்க்கிறோம். அதாவது தமிழ் கடவுள், தமிழ் கடவுள், தமிழர்களினுடைய தெய்வம் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோடு வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக இந்த முருகப்பெருமான் இருக்கிறார். ஆதி தமிழர்கள் வழிபட்ட தெய்வம் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் மட்டும் தமிழ் கடவுளாக ஏன் வழிபடப்படுகிறார்? இந்த முருகப்பெருமானுக்கு எவ்வளவோ வழிபாடுகள் இருக்கிறது, எவ்வளவோ பண்டிகைகள் இருக்கிறது. ஆனால் குறிப்பாக தை மாதத்திலே வரக்கூடிய இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப சிறப்பாக எல்லா கோவில்லையும் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். பெரிய விழாக்களாக கொண்டாடப்படுகிறது. இப்போ தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்கும் பொழுது பழனி மலையில தைப்பூசம் அன்றைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடுறதை நம்ம பார்க்கிறோம். திருச்செந்தூர், அதே போல மலேசியால இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் கோவில், இப்படி பல இடங்கள்ல முருகப்பெருமானுக்கு சிறப்பான வழிபாடுகள் எல்லாம் நடக்குது. பக்தர்கள் விரதம் இருந்து முருகனை வழிபடுகிறார்கள். அப்போ எவ்வளவோ ஆலயங்கள் இருக்கிறது, எவ்வளவோ பண்டிகைகள் இருக்கிறது. இருந்தாலும் இந்த முருகனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தைப்பூசம் மட்டும் எதனால ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கிறது, இந்த தைப்பூசத்தினுடைய மகிமைகள் என்ன, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கக்கூடிய வரலாறை நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்கிறோம். பொதுவாக தைப்பூசம் அப்படிங்கிறதுக்கு இரு வேறு விதமான வரலாறுகள் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுல முதலாவது அப்படின்னு நாம பார்க்கும் பொழுது, முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்வதற்காக அவதாரம் செய்தார். சிவபெருமானினுடைய 6 திருமுகங்கள்ல இருந்தும் தன்னுடைய நெற்றிக்கண்ணில இருந்து உருவாக்குனாரு முருகப்பெருமானை இந்த சிவபெருமான். இந்த 6 உருவங்களாக இருந்த முருகப்பெருமானை ஒரே உடலாகவும் 12 கரங்களாகவும் 6 முகங்களாகவும் இருக்கும்படி செய்தார் அன்னை ஆதிபராசக்தி. இந்த ஆதிபராசக்தியாக இருக்கக்கூடிய இந்த பார்வதி தேவி சூரனை வதம் செய்வதற்காக முருகப்பெருமானுக்கு தன்னுடைய அம்சமாக இருக்கக்கூடிய வேலாயுதத்தினை வழங்கினார். முருகப்பெருமானுக்கு அன்னை பார்வதி தேவி தன்னுடைய வடிவமாக இருக்கக்கூடிய அந்த வேலை முருகப்பெருமானுக்கு வணங்கிய நாள் தை மாதத்திலே வரக்கூடிய பூசம் நட்சத்திரம். அதைத்தான் நாம இன்றைக்கு தைப்பூசமாக நாம கொண்டாடி வருகிறோம். முருகப்பெருமான் வேறு வேல் வேறு அப்படிங்கக்கூடிய பேச்சுக்கே இடமில்லை. முருகப்பெருமானே வேல், வேல் தான் முருகப்பெருமான். இதனை நாம எப்படி உறுதிப்படுத்துறோம் அப்படின்னா, பழைய ஆலயங்கள் இருக்கும், ரொம்ப புராதானமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள், மலை கோவில்கள்லாம் நாம போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த இடத்துல முருகப்பெருமானுடைய சிலை வைத்து விக்கிரகங்கள் வைத்து வழிபடுவதற்கு முன்பாகவே வேலை வைத்து வழிபடக்கூடிய ஒரு வழக்கம் பல இடங்கள்ல இருந்ததாக நம்முடைய பல கோவில்களினுடைய வரலாறுகள் இருக்கிறத நாம வந்து பார்க்க முடியும். இப்போ உதாரணமாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா, தென்காசி மாவட்டத்துல வந்து பன்மொழி அப்படிங்கக்கூடிய ஊருக்கு பக்கத்துல திருமலை கோவில் அப்படிங்கக்கூடிய ஒரு கோவில் இருக்கிறது. மிக பழமையான ஒரு புராதானமிக்க ஒரு முருகப்பெருமானினுடைய ஒரு ஆலயம் திருமலை குமாரசாமி கோவில் அப்படின்னு இருக்கு. அந்த கோவில்ல திருமலை குமாரசாமி அப்படிங்கக்கூடிய பெயர்ல முருகப்பெருமான் அங்க இருக்கிறார். அந்த கோவில்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு புளிய மரம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. அதுதான் அந்த ஆலயத்தினுடைய தல விருட்சமாகவும் இருக்கிறது. அந்த புளிய மரத்தினுடைய அடியில முருகப்பெருமானுக்கு கல்லிலே செய்யப்பட்ட ஒரு சேவலோடு மயிலோடு இணைந்த ஒரு வேல் விக்கிரகம் இருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஆதி தொன்மையாக அந்த மலை உச்சியில அந்த வேல் வழிபாடு மட்டும்தான் ரொம்ப காலமாக இருந்திருக்கிறது. பிற்காலத்து தான் அந்த இடத்துல முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள் கட்டப்பட்டு அந்த இடத்துல முருகன் விக்கிரகங்கள்லாம் வைக்கப்பட்டதாக அந்த ஆலயத்தினுடைய வரலாறு சொல்லுது. இப்படி பல இடங்கள் இருக்கிறது. நம்ம ஒவ்வொரு கோவிலுடைய வரலாறு எடுத்து பார்க்கும்போது நமக்கு வந்து தெரிய வரும். இது எதற்காக நாம இப்ப சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த வேலினுடைய மகிமைகள் அப்படிப்பட்டது. அந்த வேல் அப்படிங்கக்கூடிய உருவத்தினை முருகப்பெருமானுக்கு கொடுத்தது அன்னை ஆதிபராசக்தி. அந்த வேலினை அன்னை ஆதிபராசக்தி முருகப்பெருமானுக்கு கொடுத்த நாள் இந்த தைப்பூசம். அந்த ஆதிபராசக்தியினுடைய வேலை கொண்டுதான் முருகப்பெருமான் சூரனையும் மற்ற அரக்கர்களையும் சம்ஹாரம் செய்தார் அப்படின்னு கந்தபுராணம் நமக்கு சொல்லுது. அப்போ இந்த வேல் அப்படிங்கக்கூடியது அதனை வழிபடுபவர்களுக்கு ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு சின்னமாக இருக்கிறத நாம பார்க்கிறோம். ஒரு வைராகியத்தை தரக்கூடியது ஒரு வேல், வெற்றியை தரக்கூடியது வேல், மனதிற்குள்ள ஒரு துணிச்சலை தரக்கூடியது இந்த வேல், நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பயத்தினை அகற்றக்கூடியது இந்த வேல். இப்படி ஒரு வரலாறு இந்த பக்கம் இருக்கு. இன்னொன்னு பழனிமலை. நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவோ முருகப்பெருமானினுடைய ஆலயங்கள் இருந்தாலும் கூட திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலையில இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய ஆலயத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த தைப்பூசம் அன்றைக்கு அங்க வர்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த பழனி மலைக்கும் தைப்பூசத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த பழனி மலைக்கு முருகப்பெருமான் முதன் முதலாக வந்தது ஒரு தைப்பூச திருநாள் அன்றைக்கு தான் வந்தாரு அப்படிங்கிறது பழனிமலை கோவிலினுடைய வரலாறாக இருக்கிறது. சிவபெருமான் கிட்ட இருந்த அந்த ஞான பழம் தனக்கு கிடைக்கல அப்படிங்கக்கூடிய கோபத்துல முருகப்பெருமான் இந்த பழனி மலைக்கு வந்தார். அவர் வந்த நாள் ஒரு தைப்பூசம். இந்த வகையில நாம பார்க்கும் பொழுது பழனி அப்படிங்கக்கூடிய திருத்தலம் முருகப்பெருமானுக்காக உருவான நாள் இந்த தைப்பூசம். அதனால தான் இந்த பழனி மலைக்கு தைப்பூசம் அன்றைக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு வர்றதை வழக்கமா வச்சிருக்கிறாங்க. இப்படி இருவேறு விதமான வரலாறுகள் முருகப்பெருமானுக்காக இந்த தைப்பூசத்தை ஒட்டி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தைப்பூசத்துல இந்த நிகழ்வுகள் மட்டும் இல்லாம மேலும் பல நிகழ்வுகள் நடந்ததாகவும் சொல்லப்படுது. இப்ப உதாரணமாக அப்படின்னு பார்க்கும் பொழுது சிதம்பரத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து நடராஜராக அன்னை பார்வதி தேவிக்கு தரிசனம் கொடுத்த நாள் இந்த தைப்பூசம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இது மாதிரி பல விதமான நிகழ்வுகள் சொல்லப்பட்டாலும் கூட முருகப்பெருமானுக்காக மட்டுமே இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது மிக விசேஷமாக இருக்கிறத நாம பார்க்கிறோம். முருகப்பெருமானுக்காக தைப்பூச விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் தைப்பூசம் அன்று முருகப்பெருமானினுடைய ஆலயத்திற்கு வர்றதை வழக்கமாக வச்சிருக்கிறாங்க. இந்த தைப்பூசத்துல பக்தர்கள் வந்து செய்யக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே நமக்கு அதிகமாக பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏறத்தாழ ஒரு மண்டல காலம் வந்து அவர்கள் வந்து கடுமையான விரதங்களை இருக்கிறார்கள். விரதம் இருந்து தங்களுடைய வீட்டில இருந்தே அந்த முருகப்பெருமானினுடைய ஆலயம் வரைக்கும் பாத யாத்திரையாக நடந்தே வருகிறார்கள். அதாவது ஒவ்வொரு ஆலயங்களை பொறுத்து இப்போ வந்து தென் மாவட்டங்கள்ல பல பக்தர்கள் வந்து திருச்செந்தூருக்கு பாத யாத்திரையாக போறதை நாம பார்க்க முடியும். அதே போல பழனிமலைக்கு பாத யாத்திரையாக வர்றதையும் நாம பார்க்கிறோம். பழனிமலை கோவில் எல்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தைப்பூசம் அன்றைக்கு பலவிதமான காவடிகள் எடுத்து பாத யாத்திரையாக பக்தர்கள் போவாங்க. மிகுந்த ஒரு நமக்கே அப்படி ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பல விதமான காவடிகள் அவர்கள் எடுத்து வருவார்கள். பால் காவடி, பழ காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, வேல் காவடி, சேவல் காவடி, மயில் காவடி, அன்ன காவடி, சர்ப்ப காவடி, இப்படி பலவிதமான காவடிகளை அவர்கள் முருகன் கோவிலுக்கு எடுத்துட்டு போறாங்க. நாம பார்க்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு குண்டூசி நம்முடைய கைகளில் குத்துனா கூட நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வேதனை இருக்கும் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். ஆனால் மிகவும் பெரிதாக இருக்கக்கூடிய வேல்கள், அந்த வேலாயுதங்களை பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய கன்னத்துல குத்திட்டு வருவாங்க, தங்களுடைய நாக்குல குத்திட்டு வருவாங்க, தங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா பாகங்கள்லையும் குத்திட்டு அந்த முருகப்பெருமானை நோக்கி பாத யாத்திரையாக நடந்து வருவாங்க. அதே போல பறக்கும் காவடி அப்படின்னு நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஒரு பெரிய ஒரு லாரி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரேன் மூலமாக வச்சு அதுல வந்து அந்த பக்தர்கள் மேல வேலாயுதத்தை அப்படி குத்தி அப்படி தொங்கிக்கிட்டே வருவாங்க. அதை பறக்கும் காவடி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி தங்களுடைய உடலை வருத்தி பல்வேறு விதமான வேண்டுதல்களை அந்த முருகப்பெருமானுக்காக செய்யக்கூடிய பக்தர்கள் இருக்கிறத நாம பார்க்கிறோம். அப்ப இதை பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னு சொன்னா, ஒரு துணிச்சல், ஒரு தைரியம். சாதாரண ஒரு குண்டூசி குத்துறதுக்கே நாம அவ்வளவு பயப்படும் பொழுது இத்தனை கனமாக இருக்கக்கூடிய ஒரு வேலாயுதங்களை எல்லாம் உடம்பு முழுவதும் குத்தி வரக்கூடிய பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த முருகப்பெருமானின் மேல எப்படிப்பட்ட ஒரு பக்தி அவர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அழகு குத்துறது, தீ மிதிக்கிறது எல்லாம் ரொம்ப சகஜமாக முருக பக்தர்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு விழாவாக இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது இருக்கு. இந்த தைப்பூசம் அப்படிங்கக்கூடியது நம்மளுடைய தமிழ்நாடு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல ஆலயங்கள்லையும் அது போக வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்கள்ல கூட மிக விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. அதாவது மலேசியா, சிங்கப்பூர், மெரிஷியஸ், இலங்கை இது போன்ற பல நாடுகள்லையும் முருகப்பெருமானுக்காக இந்த தைப்பூச விழா வந்து வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த தைப்பூசம் அப்படிங்கக்கூடிய விழா வந்து சமீப காலமாக சொல்லப்பட்ட ஒரு வரலாறு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, ஏறத்தாழ 3ஆம் நூற்றாண்டுல இருந்தே இந்த தைப்பூசம் அப்படிங்கக்கூடிய ஒரு விழா வந்து கொண்டாடப்படுகிறது. இதனை வந்து திருஞான சம்பந்தர் கூட தங்களுடைய தேவாரத்துல அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கிறார். பொருந்திய தைப்பூசமாடி உலகம் பொலிவெய்த அப்படின்னு இந்த தைப்பூசத்தை பத்தி தன்னுடைய தேவாரத்துல திருஞான சம்பந்தர் பாடியிருக்கிறார். அப்போ திருஞான சம்பந்தரினுடைய காலம் ஏறத்தாழ 7ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த காலத்திற்கு முன்பாகவே ஏறத்தாழ 7ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே முருகப்பெருமானுக்காக பக்தர்கள் இந்த தைப்பூச விழாவினை கொண்டாடி வருகிறார்கள் அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். பண்டைய காலம் முதலாகவே முருகப்பெருமானை போர் தெய்வமாக நம்மளுடைய மக்கள் வந்து வழிபட்டு வந்தாங்க. அப்படி போர் தெய்வமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்காக அவருடைய ஆயுதங்களை தங்களுடைய உடல்களிலே அழகாக குத்தி அந்த முருகப்பெருமானை வழிபடுவதை நம்மளுடைய முன்னோர்கள் வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான நடைமுறைதான் இன்றைக்கு வரைக்கும் முருக பக்தர்கள் கிட்ட இருக்கிறதையும் நாம வந்து பார்க்கிறோம். தைப்பூசம் அப்படிங்கக்கூடிய ஒரு விழாவினுடைய அடிப்படை தன்மை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நமக்குள்ள இருக்கக்கூடிய பயத்தினை ஒழிக்கக்கூடிய ஒரு நாள், தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய ஒரு நாள். எதற்கும் பயப்படாம முருகப்பெருமானின் மீது பாரத்தை போட்டுட்டு நாம நம்மளுடைய வாழ்க்கையை அவருடைய கைப்பிடித்து நாம தொடங்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு உணர்த்தக்கூடிய நாளாக இந்த தைப்பூசம் அப்படிங்கிறது இருக்குது. எதையுமே நினைச்சு பயப்பட வேண்டாம், எல்லாத்தையும் அவர் பார்த்துப்பார். வேல் இருக்க வினையும் இல்லை, மயில் இருக்க பயமும் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு உயர்ந்த தத்துவத்தை உணர்த்தக்கூடிய நாள் இந்த தைப்பூசம். தொடர்ந்து பல்வேறு விதமான தகவல்களை நாம் நம்மளுடைய பதிவிலே பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.